பொண்ணு குரூப் பொண்ணு இருந்தாங்களே அவங்க எங்கயா அங்க இருந்தாங்க அவங்க எங்க போனாங்கன்னு தெரியல அவங்கள நாங்களும் தேடிட்டு இருக்கோம் அப்பா வள்ளி எங்க இருந்தாலும் சரி எப்படியாவது அவளை வடிவே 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 இன்னும் வந்து அம்மா வள்ளி எங்கம்மா வள்ளி வள்ளி இல்லையா வள்ளி வள்ளி ரெண்டு கண்ணும் தெரிய அப்படியா அம்மா அது தெரியுது வர ஒரு கோயில் அங்க ஒரு குருட்டு பொண்ணு அந்த பொண்ணான போய் பாருமா ியம்மா ரெண்டு நான் போடுற கஷ்டம் உனக்கு பொய் இந்த ஏழைக்கு கண்ண கூடம்மா உனக்கு கண்மலர் வாங்கி சாத்திய காணி உன் குறையை கேட்கவா இவன் இங்க சிலையா நிக்கிறா நீ கொடுக்குற காணிக்கே இந்த மாநாடிக்கு எந்த முறைக்கு இவளை நம்பாதே இவ உருவம் இவன் கல்லா எத்தனையோ ஏழையை ஏ எடுத்து பார்த்து என்ன குறைன்னு கேட்டு தீத்துவிக்கிற சக்தி இப்போ இவனுக்கு இல்லவே இல்ல காலமெல்லாம் தெய்வத்தையே நம்பி இருந்த ஒருத்தி கண்ணிழந்து வாழ்விழந்து இப்ப காணாமலேயே போயிட்டாமா காடாமலையே போயிட்டா அந்த ஏழாவது குரலை இவ காது கொடுத்து கேட்கல எத்தனையோ கை இருந்தோம் அவளை எடுத்தடைக்க இவனுக்கு ஒரு கை இல்லாம போயிடுச்சோமா சக்தியா சக்தி இவளுக்கு பேரு சக்தி சாமுண்டி லோகமாக அகிலாண்டேஸ்வரி ஆயிரம் பேர் வளர்ச்சி ஆறு ஹலோ அம்பல ஓஹோ நீங்க தான் பேசுறா இங்க டாக்டர் நடராஜன் பேசுறேன் வள்ளிங்கிற பொண்ணுக்கு கண் ஆபரேஷன் பண்ணிருக்கு அது இன்னைக்கு கண் கட்ட அவுக்க போறோம் ஆமா நீங்க உடனே பரப்பீங்களா வெள்ளி உனக்கு கண் கட்ட அவுக்க போறேன் இன்னும் கொஞ்ச நேரத்துல நிச்சயமா நீ இந்த உலகத்தை பார்க்கலாம் இவங்களா யாருன்னு தெரியுதா பள்ளி பள்ளி எல்லாரும் பேசாம இருக்கீங்க எங்க என் வடிவு நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையாக்கிறேன் அன்னைக்கு நீ என் கார்ல அடிபட்ட நிலைமை ஏற்பட்ட போதும் வடிவை எப்படியாவது காப்பாத்திடணும்னு நாங்க படாத பாடுபட்டோம் ஒரு கடிதத்தை எங்கிட்ட கொடுத்துட்டு அவ இறந்துட்டான் வெள்ளி இந்தாமா வடிவு சாரத்துக்கு முன்னால உங்ககிட்ட கொடுத்து சொல்லி கொடுத்த கடிதம் ஆரம்பத்துல நாம ரெண்டு பேரும் கிழக்கும் மேற்குமா எதிரும் புதிரும் அத்தான் இருந்தோம் ஆனா போக போக பழக பழக நம்ம மனசு புரிய புரிய ஒரு பறவைக்கு ரெண்டு சிறகு மாதிரி ஒன்னா இணைஞ்சிட்டோம் உனக்கு பார்வை கிடைக்கணுங்கிறதுக்காக நான் படாத பாடுபட்டேன் பணமும் பறி போயிடுச்சு தெய்வம் நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சு வச்சிடுச்சு குமிரி வெடிச்சு கோயிலையும் தெய்வத்தையும் பழிச்சு வெறி பிடிச்ச பைத்தியக்காரி மாதிரி தேடி தேடி அந்த கார விபத்து நடந்துச்சு ஆஸ்பத்திரியில நினைவு வந்து கண்முழிச்சு பார்த்தப்போ எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சது ஆவி பிரிஞ்சதுக்கு அப்புறம் கூட மனுஷனோட கண்ணுக்கு வாழ்வு உண்டு டாக்டர் சொன்னார் உடனே என்னுடைய கண்களை உனக்கு பரிசா எழுதி வச்சுட்டு என்னுடைய பார்வையை உனக்கு சீதனமா கொடுத்துட்டு வள்ளி அழாதே பிறப்புல பேதம் இருந்தாலும் வளர்ப்புல குறை இருந்தாலும் நினப்புல நியாயம் இருக்கணும் செயல்ல தியாகம் இருக்கணும்ங்கிறத நிரூபிக்கிறதுக்காகத்தான் இத்தனை காலம் நான் வாழ்ந்தேன் இது முதல்ல எனக்கு தெரியாமத்தான் தெய்வத்தை நிந்திச்சேன் அது தப்புன்னு உணர்ந்துட்டேன் இப்பதான் என்னுடைய வாழ்க்கை பரிபூர்ணமாச்சு நீ உன் புருஷனோட பல்லாண்டு காலம் வாழ்றது உனக்கு பிறக்க போற குழந்தைக்கு நீ ஆசை முத்தம் கொடுக்குறது உன் மூலமா ஏன் கண்ணால நான் பார்க்கணும் உனக்கு பார்வை கிடைச்சிட்டா ஊர்கூடியில இருக்கிற மாரியம்மன் கோயிலுக்கு கண்மலர் சாத்தறதா வேண்டிக்கிட்டேன் என்னுடைய நேத்தி கடனை தீத்து வைக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு தீத்து வைக்கிறியா வள்ளி இதோ பார்வள்ளி இனிமே நீ அழக்கூடாது என்னடா பழைய வடிவு மாதிரி பேசுறாளேன்னு பாக்கறியா ஆமா வழி இனிமே அழத்துக்கு உனக்கு உரிமை கிடையாது ஏன்னா அது என்னுடைய கண் நீ பாக்குற எல்லாம் உன் கண்ணுக்கு தெரியிற காட்சி எல்லாம் எனக்கு தாமா சொந்தம் அந்த கண்மலரை நீ கலங்க வைக்காது என் வாழ்க்கைக்காக உயிரியை கொடுத்து நீ சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காகத்தான் வடிவு தன்னுடைய வாழ்வையே தியாகம் பண்ணியிருக்கிறான் இப்படி நீ அழுதுகிட்டே இருந்தியானா அவளுடைய ஆத்மா சாந்தி தாயே மாரியம்மா இந்த ஏழைக்கு கண் வரணும் நல்ல வாழ்வு கிடைக்கணும்ங்கிறதுக்கா தன் உயரியே காணிக்கையா கொடுத்தா என் வடிப்படி உனக்கு செலுத்த வேண்டிய கண்மனரை நான் செலுத்திட்டேன் இப்போ இப்போ நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சந்தோஷமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏன் எப்படி ஆளுங்க நான் சந்தோஷமா வாழ்றத பாக்க என்னை வாழ வச்ச வடிவு இல்லையே அம்மா வடிவு மாதிரி பொண்ணுக்கெல்லாம் சாவே கிடையாதுமா அவ தெய்வம் ஆயிட்டா எப்பவும் நம்ம பக்கத்திலே இருப்பாம்மா